Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது, பீகார் மாநிலத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தியது போல் தமிழகத்திலும் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற திருநெல்வேலி கன்னியாகுமரி ஐக்கிய ஜனதாதள கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலி கன்னியாகுமரி ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கண்ணபிரான் வரவேற்று பேசினார். கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி மாவட்ட பொருளாளர் தெய்வநாயகம் முன்னிலை வகித்தார். ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் பிரபாகரன் மற்றும் ஐக்கிய ஜனதாதள உறுப்பினர் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் குமரி மாவட்ட நிர்வாகிகள் கன்னியாகுமரி மாவட்ட ஐக்கிய ஜனதாதளத்திற்கு புதிய நிர்வாகிகளை உடனடியாக நியமிக்க வேண்டும், வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். அவர்கள் மத்தியில் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அனைத்து கோரிக்கைகளையும் தலைமைக்கு கொண்டு சென்று உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், விரைவில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு புதிய பொறுப்பாளர்கள் மாநில தலைவர் மணிநந்தன் அனுமதியோடு விரைவில் அறிமுகம் படுத்தப்படுவார்கள். அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் புதிய பொறுப்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள். தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக தலைமையின் கவனத்திற்கு கொண்டு சென்று முடிவெடுக்கப்படும். புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்ட பின் அனைவரும் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் தலைவர் மணிநந்தன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அது மட்டுமில்லாமல் நமது அன்பு தலைவர் பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஜி அவர்கள் மற்றும் தேசிய பொதுச் செயலாளர் அகமது கான், தேசிய செயலாளர் முகமது நசீர் ஆகியோரையும் நேரில் சந்தித்து வாழ்த்து பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பீகார் மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தியது போல் தமிழகத்திலும் பூரண மதுவிலக்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தை சட்ட ஒழுங்கு பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை தமிழக அரசு வழங்க வேண்டும். தாமிரபரணி நதியை தூய்மைப்படுத்துவதற்கு நிரந்தர தீர்வு காண்பவும் புதிய திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. முடிவில் தச்சநல்லூர் மண்டல தலைவர் ஆறுமுக நயினார் நன்றி கூறினார்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதனால தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் வந்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அந்த மாவட்டங்களில் வந்து மழை வெள்ளத்துல பயிர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாய பயிர்கள். அந்த விவசாய பயிர்களுக்கு உரிய இழப்பீடுகளை தமிழக அரசு விரைந்து உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக முன்மொழிகிறோம்.
நான்
அது மட்டும் இல்லாம சீக்கிரத்துல நமது கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக முதலமைச்சரை நமது அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில போய், அண்ணன் சோமசுந்தரம் தலைமையில போய் மாநில தலைவர் அனுமதியுடன் அவரையும் அழைச்சிக்கிட்டு முதலமைச்சரை பார்த்து ஒரு மனு கொடுக்கணும். தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நமது மாநில தலைவர் அனுமதியுடன் அவர் எல்லாம் போய் தமிழக முதலமைச்சர் மாநில மக்கள் திரு மணிகண்டனை அழைத்து கொண்டு போய் ஒரு நம்ம லெட்டர் ரெடி பண்ணி பீகார் மாநிலத்தில் அமல்படுத்திருக்காங்க, இங்கே அமல்படுத்திருக்காங்க சொல்லி நமது கோரிக்கையை முன்வச்சு தமிழக முதல்வர் சந்திப்பதற்கு மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.